ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் சாருக்கு கோர்ட்டில் தண்டனை கொடுத்து போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்புறம் மல்லி மேடம் அன்னபூர்ணி அம்மாட்ட போய் பேசுகிறாங்க. பெரியம்மா மன்னிச்சிருங்க பெரியம்மா, எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியாது, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா அவங்கள கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் சென்று மல்லியும் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. போய் அவங்க அன்னபூர்ணி அம்மாவை பார்த்து பேசுகிறாங்க. பெரியம்மா என்னை மன்னிச்சிருங்க பெரியம்மா, நான் இதெல்லாம் வேணும்னே செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்போ எதுக்கு வந்து பேசுகிற, நீ இப்போல்லாம் பேசாத, நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லி மல்லியை பார்த்து அவங்க பெரியம்மா திட்டுறாங்க அன்னபூர்ணி அம்மா. அப்புறம் மல்லி சொல்கிறாங்க, இதெல்லாம் நானாக செய்யலை பெரியம்மா, அந்த ராஜி சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பெரியம்மா என்ன சொல்கிற மல்லி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பெரியம்மா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். விஜயும் வெண்பாவும் பிரியாமல் இருக்கணும்னா மல்லி நீ டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டால் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரியாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ராஜி தான் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மல்லி. அதுக்கப்புறம் வெண்பாவை நிஷா மேடமும் கதிரேசன் சாரும் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி வெண்பா அந்த சாப்பாட்டை தட்டி விட்டுறாங்க. அதுக்கு நிஷா மேடம் சொல்கிறாங்க, நான் உன் சித்தி தானே, நீ எதுக்கு சாப்பிட மாட்டேங்கிற, இப்படி பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வெண்பாட்டை. அப்புறம் ஜெயிலில் விஜய் சார் வெண்பாவை நினச்சி கவலைப்பட்டுட்டே உட்காந்துருக்காங்க. அப்புறம் வெண்பா கூட இருக்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு வெண்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுற மாதிரி வெண்பா சாப்பிடு வெண்பா சாப்பிடு வெண்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஜெயிலர் வந்து லத்தியை தூக்கி விட்டேறிறாங்க. லத்தி வந்து விழுந்ததுக்கப்புறம் விஜய் சார் பார்த்துட்டு என்ன நம்ம கண்ட கனவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வரப்போகிற கதையில பார்க்கலாம். Thank you.